இப்போ ரஜினி சாருடைய ஒரு பெரிய மாஸ்டர் குக் அப்படின்னாலே அவங்க உங்களை தான் சொல்கிறாங்க. ஸோ ரஜினி சாருக்கும் தனியாக அவருக்கு நீங்கள் தனியாக சமைப்பீங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து உங்களை பார்த்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காரா, எனக்கு உங்களுடைய சாப்பாடு இந்த சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஷேர் பண்ணிருக்காரா?
இல்லை, நான் பெரும்பாலும் ஏன்னா சார் ஒர்க்கில் இருக்கும்போது நான் போய் உள்ளே போய் என்ட்ராக மாட்டேன்.
ம்.
அவருக்கு அசிஸ்டன்ட் இருக்காங்க, அவர்கிட்ட சொல்லி அனுப்புவார், எனக்கு இது நல்லா இருந்தது, இது நல்லா இருந்தது, சாப்பிட்டேன், இது சரியில்லைனாலும் அது சரியில்லை, அதை மாற்றிக்க சொல்லு
ம். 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 Okay sir.
அப்படின்னு சொல்லுவார்.
Okay sir. இப்போ சினிமாவில் வந்து இந்த ப்ரொடக்ஷன் ஃபுட்டுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பார்ட்டு தான். அது சினிமாவில் ஒரு பார்ட் ஆஃப் உழைப்பு தான். அதுக்கான அங்கீகாரம் வந்து உங்களுக்கு கிடைக்குதா சார் அந்த சமையல் ஃபுட் பண்ணுறதுக்கு?
அங்கீகாரம் என்ன, திரைக்கு பின்னால், அந்த திரைக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நாங்கள் தான்.
ம். ம். கண்டிப்பாக.
23 கிராஃப்ட் இருக்குது, லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் இருப்போம்.
ம். கண்டிப்பாக சார்.
ஆனால் நாங்கள் செய்கிறது ஒரு உன்னதமான தொழில்.
ம்.
இத்தனாயிரம் பேருக்கு பசியை போக்குறோம்.
ம்.
அந்த அளவுக்கு வந்து ஒரு அங்கீகாரன்றது எங்களுக்கு கிடையாது.
ம். அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
எவ்வளோ சோர்ஸ் எவ்வளோ பேர் இது பண்ணுறாங்க. அப்புறம் எங்களை கூப்பிட்டு, அதாவது சாப்பிடும்போது பாராட்டுவாங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்றத கூப்பிட்டு சொல்லுவாங்க, நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.